Hi friends, welcome to Kerala lottery Endrum vetri. இருபது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சி சக்தி நானூற்றி இருபத்தி ஒன்பதாவது ட்ரா கெஸ்ஸிங் எப்படி வந்திருக்குன்னு பாருங்கள். அதுக்கு முன்னாடி நேற்று எப்படி கெஸ்ஸிங் கொடுத்துருந்தோம் அப்படின்னு பார்த்துடலாம். இது சூப்பராக ஒரு வின்னிங் கொடுத்துருந்தோம். ஸோ வெற்றி பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள். நம்ம ஜஸ்ட் மிஸ் பண்ணிட்டோம். ஃபுல் ஃபுல் வின்னிங் மிஸ் வாங்கியிருக்கலாம், ஜஸ்ட் மிஸ் பண்ணிட்டோம். இதனால் வந்து ஃபஸ்ட்டு ட்ரையல் பாருங்கள். ஃபஸ்ட்டு ட்ரையல் நூற்றி இருபது நூற்றி ஐம்பத்தி எட்டு, செகண்ட் ட்ரையல் எழுநூற்றி எண்பத்தி நாலு ஜீரோ எண்பத்தி மூணு. ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா முந்நூற்றி எழுபத்தி எட்டு ட்ரிபிள் ஜீரோ வந்துருந்துச்சு. நம்ம ஏ போர்டில் ஜீரோ கொடுத்துருந்தோம், பி போர்டிலேயும் ஜீரோ கொடுத்துருந்தோம், சி போர்டில் நம்ம ஜீரோ எடுக்கலை. பட் நான் சப்போர்ட்டில் எப்பவும் போல் எடுத்திருந்தோம். மூணு நம்பர் பேர் எடுப்போம், சப்போர்ட்டில் எடுத்திருந்தோம். ஆல் போர்டு ஜீரோ வச்சுருந்தீங்கன்னா மூணு போர்டு பாஸ் பண்ணியிருக்கலாம். ஏபி வச்சுருந்தீங்கன்னா ஜீரோ டபுள் ஜீரோ பாஸ் பண்ணியிருக்கலாம். பேர் நம்பர் பார்த்தீங்கன்னா நமக்கு ஜீரோ எட்டு பேர் பண்ணியிருந்தோம் ஸ்ட்ராங்காகவே. அது பார்த்தீங்கன்னா ட்ரையலில் போயிடுச்சு. ஏபிசிஎஸ்சி டேரக்ட் நம்பர்ஸில் பார்த்தீங்கன்னா double zero eight double zero nine கொடுத்துருந்தோம். டபுள் ஜீரோ நல்லாவே ஸ்ட்ராங் பண்ணியிருந்தோம். பார்த்தீங்கன்னா நமக்கு ட்ரிபிள்ஸ் வந்துருச்சு. நம்ம சப்போர்ட்டில் எடுத்த நம்பர் வின்னிங் வந்துச்சு. நம்ம வந்து சப்போர்ட்டில் தேவை அப்படின்னா மெசேஜ் போடுங்க. ரெண்டு நம்பர் கேட்கறதுக்காக தான் நம்ம ரெண்டு நம்பர் கெஸிங் எடுத்து கொடுக்குறோம். நம்ம சப்போர்ட்டில் எடுத்த நம்பர் பார்த்தீங்கன்னா ஜீரோ தான் இருந்தது. மூணு நம்பர் நம்ம கொடுக்கலாம் அப்படின்னா நீங்கள் மெசேஜ் பண்ணுங்கள். ஏபிசி தனித்தனியாக பிரித்து போடலாம். நம்ம எப்போதுமே போர்டு வச்சு தான் நம்ம கெஸிங் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இது தொடர்ச்சியாக பார்க்குறவங்களுக்கு கிளியராக தெரியும். நம்ம போர்டில் தான் சூப்பராக வின்னிங் வந்துக்கிட்டு இருக்குது. நம்ம போர்டு தான் மெயினு. ஆளுங்கிறத விட நமக்கு போர்டு தான் மெயினு. ஸோ தொடர்ச்சியாகவே சிங்கிள் நம்பர் ஏபிசிஎஸ்சி வின்னிங் வாங்கிட்டே இருக்கோம். ஸோ வெற்றி பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எப்படி கெஸிங் வந்திருக்குன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ முழுவதும் ஒரு கருத்து கணிப்பு மட்டும்தான், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. கேரளாவுக்காக மட்டும்தான் முழு கெஸிங் எடுத்து கொடுக்குறோம். உங்கள் கெஸிங்ஸில் வரும்போது மட்டும் எடுத்து மேட்ச் பண்ணிக்கோங்க. ஒரு பொழுதுபோக்கு வீடியோவை மட்டும் எடுத்துக்கோங்க. கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. இருபது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சி சக்தி நானூற்றி இருபத்தி ஒன்பதாவது ட்ரா. ஃபோர் டி நம்பர் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி மூணு அல்லது ஆறு வந்திருக்கு. உங்கள் கெஸிங்ஸில் எது மேட்ச் ஆகுதுன்னு பாருங்கள். மூணு அல்லது ஆறு. ஏ போர்டில் ஒன்று ஒன்பது, பி போர்டில் ஆறு ஒன்பது, சி போர்டில் ஒன்பது எட்டு மூணு. இப்போ மூணு போர்டுலேயுமே நமக்கு வந்து ஜீரோ வந்திருக்கு, சாரி நைன் வந்திருக்கு. ஸோ நைன் எடுத்திருக்கேன். உங்கள் கெஸிங்ஸில் வந்தால் மட்டும் எடுத்துக்கோங்க. மூணு போர்டுலையும் நைன் இருக்குது. ஆல் போர்டு பார்த்தீங்கன்னா நைன் எடுத்திருக்கேன். ஆல் போர்டில் ஒன்பது, ஆல் போர்டு ஒன்பது. சி போர்டில் மூணு ஸ்ட்ராங்காக இருக்கிறதால நான் சி போர்டில் மூணு எடுத்திருக்கேன். ஸோ தொண்ணூற்றி மூணு அப்படிங்கிற பேரை ஸ்கிரீன்ஷாட் எடுக்கிறவங்க எடுத்துக்கோங்க. ஏபிபிசிஎஸ்சி பார்த்தீங்கன்னா பத்தொன்பது தொண்ணூத்தொன்பது தொண்ணூற்றி மூணு அறுபத்தி ஒன்பது தொண்ணூற்றி எட்டு பதிமூணு எடுத்திருக்கோம். பத்தொன்பது தொண்ணூற்றி ஒன்பது தொண்ணூற்றி மூணு அறுபத்தொம்போது தொண்ணூற்றி எட்டு பதிமூணு ஒரு ஆறு நம்பர். சப்போர்ட் நம்பர் பதினெட்டு தொண்ணூற்றி ரெண்டு இருபத்தி எட்டு. இந்த இரநூத்தி பதினெட்டுன்னு ஒரு நம்பர் நம்ம சப்போர்ட் எடுத்திருக்கோம். அதனால் நம்ம சப்போர்ட் நம்பர் எடுத்திருக்கேன். பதினெட்டு தொண்ணூற்றி ரெண்டு இருபத்தி எட்டு. ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கிறவங்க எடுத்துக்கோங்க.
தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணு, தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணு, நூற்றி அறுபத்தி ஒன்பது, தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு, நூற்றி தொண்ணூற்றி ஒன்பது, நூற்றி தொண்ணூற்றி மூணு, தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு. மொத்தம் ஏழு நம்பர் எடுத்திருக்கோம். ஒன்பது நம்பரை ஃபுல்லாக பேர் பண்ணியிருக்கோம். தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணு, தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணு, தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு, தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு, நூற்றி அறுபத்தொன்பது, நூற்றி தொண்ணூற்றி ஒன்பது, நூற்றி தொண்ணூற்றி மூணு. சப்போர்ட் நம்பரில் ஜீரோ எண்பத்தி மூணு ஒரு நம்பர், ஐநூற்றி நாற்பத்தி ஏழு ஒரு நம்பர், இரநூத்தி பதினெட்டு. டைரெக்டாக எடுக்கிறவங்க கூட எடுத்துக்கோங்க. ஜீரோ எண்பத்தி ஒம்பது, ஐநூற்றி நாற்பத்தி ஏழு, இரநூத்தி பதினெட்டு. கெஸிங் மட்டும்தான். உங்கள் கெஸிங்ஸ்லாம் வந்தால் மட்டும் எடுத்துக்கோங்க. தொடர்ச்சியான வீடியோ பார்க்கலாம், நல்லா தெரியும். நம்ம எப்படி பேர் பண்ணியிருந்தாலும் நல்ல ஒரு வின்னிங் வாங்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கிறவங்க எடுத்துக்கோங்க. Dear and Kerala lottery book பண்ணுறவங்க nine three six three double one three zero three seven, nine three six three double one three zero three seven இந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணி dear and Kerala lottery book பண்ணுறவங்க புக் பண்ணிக்கோங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களோட கெஸ்ஸிங்கை கமெண்ட்டில் கொடுங்க. Okay friends, okay, thank you, all the best friends.